Hello மக்களே, welcome back to Venky Sara vibes. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்?
முழுக்கடைக்கு போகிறோம். நீங்கள் mayiladuthurai முழுக்கடைக்கு அங்கே நிறைய நீங்கள் திங்ஸ் வாங்கலாம். அது எப்படி எனக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் நீங்கள்.
Okay, without further delay let's get into the video.
இந்த ஷாப்பில் வந்து ஊட்டி மளிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மளிகை சாமான்லாம் இருக்கும்ல, அது வத்தல் எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. எல்லாமே 20 ருபீஸ் தான். அது வாங்கி ட்ரை பண்ணால் சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் நான் கூட 20 ருபீஸ்க்கு ஒர்த்தாக இருக்குமான்னு தெரியலையேன்பா அப்படின்னு நினச்சேன். சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் இந்த ஷாப்பில் எந்த பொருள் எடுத்தாலும் 50 ருபீஸ். பட் ஆனால் எல்லாமே ஒர்த்தாக தான் இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான திங்ஸ் தான் இருந்துச்சு. பிளாஸ்டிக் மெட்டல்ஸ் எல்லாமே நல்லாவே ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக இருந்துச்சா. இதில் கொஞ்சம் பாட்டில்ஸ்லாம் தேவையானதெல்லாம் வாங்கியிருந்தேன். தென் சென்டரில் பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம்லாம் கூட இருந்துச்சு. இது ஆதிக்கு வந்து வெளியில் போகணுன்னு அந்த ஸ்கார்ஃபு இதை எடுத்து தூக்கி போட்டுட்டோம், அதனால் வச்சுட்டோம்.
ஆதிக்கா பாரு.
இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுக்காக தான் நான் மெயினாக வந்தேனே. இந்த இரும்பு கடாயெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே நல்லாவே, அதாவது ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லேடிஸ் செக்ஷன் தான் போக போகிறோம். இந்த இடத்துக்கு வந்தோடனே எங்கள் ஹஸ்பண்ட் முறைச்சாங்க. ஏன்னா எங்கே திருவிழா அந்த மாதிரி எங்கே போனாலும் இந்த இடத்துக்கு வந்து வேஸ்ட்டாக வாங்குவேன், எல்லாமே வாங்கி வச்சுருப்பேன். ஆனால் எதையுமே யூஸ் பண்ண மாட்டேன். பட் இருந்தாலும் ஆசைப்பட்டு வாங்கி தொலைன்னு சொல்லிட்டு வாங்க சொல்லிட்டாங்க. அப்புறமா வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. நாங்கள் இங்கே ரெட் அலர்ட்டில் மாட்டிக்கிட்டோம். ஓகே, மழைக்கு சூடாக மிளகாய் பஜ்ஜி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அங்கே சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நிறைய இருந்துச்சு ஸ்நாக்ஸ் அங்கே. பேல்பூரி, பானிபூரி நிறைய இருந்துச்சு, ஸ்பைரல் பொட்டேட்டோலாம். சரி, மிளகா பஜ்ஜி சாப்பிட்லான்னு சாப்பிட்டோம். ஆதிரனுக்கும் பிடிச்சிருந்துச்சி அந்த மிளகா பஜ்ஜி. கார்த்தியும் சாப்பிட்டுட்டு இருக்குது. பசிச்சு வந்துருச்சு போல். அதுக்கு கொஞ்சம் மழை விட்டோன்னு தான் போகணும் இனிமேல். பயங்கர மழை, உங்களுக்கு பெருசாக தெரியல வீடியோவில், பயங்கர மழை. ரெட் அலர்ட் அப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, அதனால் இப்போ கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருக்குது. இப்போ கிளம்புனா தான் வீட்டுக்கு போக முடியும்னு கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டிய இருந்துச்சு. பட் இருந்தாலும் கிளம்பலான்னு வந்துட்டோம். அப்போ தான் பார்த்தா அந்த மகளிர் சுய உதவி குழு பொருட்கள் இருக்கு இல்லையா, அவங்க நிறைய ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. லேடிஸாக இருந்துட்டு லேடிஸ்க்கே ஹெல்ப் பண்ணலன்னா எப்படின்னு அங்கேயும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இதெல்லாம் உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ டைம் ஆயிடுச்சு. பகலில் விடிஞ்சோன்னே நான் எல்லாத்தையுமே என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி விளாக் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.